பாத்தியா கூட இல்லைன்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக ஆகிப்போச்சு. அல்லாஹ் நம்ம அனைவரையும் அதுல இருந்து பாதுகாப்பானாக. அப்ப அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம அப்படி இல்லை, பொக்கிஷம்டா என்ன, அல்லாஹ்வின் அருட்கொடை வந்து காசு பணத்துல மட்டும் இல்லை, சோதனை தான் காசும் பணமும். அருட்கொடைங்கிறது நம்மளுக்கு அல்லாஹ் கொடுக்குற நியாமத்துகள் கோடி கோடி போதும் என்ற மனம், அதுதான் நம்மளுக்கு அல்லாஹ் கொடுக்குற பெரிய அருட்கொடையிலே பெரிய அருட்கொடை இன்ஷா அல்லாஹ். அடுத்தது ஐந்தாவது, லாஹவுல வலாக்குவத்தை இல்லா பில்லான்னு ஒரு அடியான் சொல்லும் போது அல்லாஹ் பதிலளிக்கிறான். அல்லாஹ் நம்மளுக்கு பதிலளிக்கிறான். நீ எதுக்காக கூப்பிடுற, நான் என்ன உனக்கு வேணும் அப்படின்னு ஒருத்தன் வந்து கேட்குறாங்கன்னு வைங்களேன், நம்மளாம் எவ்வளோ ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு பிடிச்சமான ஒரு 4 வாய்ஸ் மெசேஜ் கூட போடலைன்னு வைங்களேன், விற்கிறவங்க தான் எல்லாருமே தொடர்ந்து வரக்கூடிய வாய்ஸ் மெசேஜ் கொஞ்சம் கட்டாயி நின்றுச்சுன்னு வைங்க, எப்படி இருக்குமோ அது வந்து வர்ணிக்க முடியாது. போனை எடுத்து பார்க்கறது என்ன வரவே இல்லையே, என்ன காரணம்னு தெரியலையே, நம்ம போடுறதுக்கூடிய சூழ்நிலை இல்லை. அதே மாதிரிதான் அவங்களும் இருப்பாங்கன்னு தோணுது இல்லை, அந்த அறிவு சொல்ல மாட்டேங்குது. என்ன சொல்லுது, ஏன் போடலன்னு தெரியலையே, ஏன் போடல. அதே ஒரு நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்துகிட்டு இருக்கவங்க வரலையா, நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், லாஹவுல வலாக்குவத்தை இல்லா பில்லான்னு சொல்லும் போது ஒரு நாள் நிப்பாட்டிட்டா அல்லாஹ் சொல்லுவானா, ஏன் என்னை சொல்லலை? அப்படி அல்லாஹ் கேட்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? அந்த உணர்வு ஞாபகம் வருமா? அவன் அப்படி கேட்கிற நேரம் தான் நம்மளுக்கு ஞாபகம் வருமா? அப்ப தொடராமல் இருந்தா தானே அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அஞ்சாவது. ஆறாவது, நம்மளுக்கு தெரியாமையே ஒரு விஷயம் நம்ம செய்வோம். எங்க போனாலும் ஓதுவோம்.